ரெண்டு பேரும் அமெரிக்காவில் பார்த்துருக்காங்க, சந்திச்சுக்கிறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? இன்னைக்கு அனிருத்துங்கிறவனையும் எவனுக்கும் தெரியாது. அந்த இப்போ நீங்கள் சொல்கிற இன்னொரு ஆளையும் யாருக்கும் தெரியாது.
Kavya Maran.
அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனால் எதை ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்க? இது மாதிரி செய்தியெல்லாம் விட்டு தான் நம்ம அவங்க பேரே வர ஆரம்பிக்கும். இல்லாட்டி இவங்களை யாருக்கு தெரியும்?
Meriba paneer soda. I trust Meriba.
Serial கதாநாயகர்கள் வந்து கொஞ்சம் அடிபடலாம். மற்றவங்களை பற்றியெல்லாம் இப்போ சினிமா வந்து எல்லாம் போய் ரொம்ப காலம் சினிமா is Khan.
அந்த அனிருத் என்பவர் மீது பல்வேறு சர்ச்சைகள் இருக்கு. பாடகி கூட இருந்திருக்காரு, திடீர்னு இந்த பக்கம் மாறிட்டார். மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பத்தின ஒரு மகளை வந்து கட்ட போறதா சொல்றது, இது ஏத்துப்பாங்களா? அது வருமா?
அது அவங்க கவலைங்க, அதை பற்றி நாம ஏன் கவலைப்படணும்?
இவங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பம், இவர் சாதாரண ஒரு மியூசிக் டைரக்டர்.
அதனால தானே நீங்கள் பேசுகிறீங்க. இதே ஒரு ஏழை குடும்பத்தில் நடந்திருந்தால் பேசியிருப்பீங்களா நீங்கள்? உங்களுக்கு பொழுது போகலன்னு தெரியுது.
ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு சமூகமா இருக்காங்க. இவர் அனிருத் என்றவர் வந்து பிராமண சமூகமா இருக்கிறாரு. இது எப்படி அவங்க வந்து ஒத்துக்குவாங்களா?
கலைஞர் குடும்பத்தில் அவருடைய முதல் மகன் வந்து அழகிரி, அவருடைய மனைவி வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
சமீபகாலமா பாத்தீங்கன்னா கேரளாவுல போயிட்டு பொண்ணு கட்டிக்கிறாங்க. ஏன் அது நடிகர்கள் தான் குறிப்பா.
இது என்ன வம்பா இருக்குது? என் பொண்ணு அழகா இருக்குது, அவள் கேரளான்னு பார்த்தானா எதுன்னு பார்த்தீங்க? இதெல்லாம் என்னங்க கேள்வி?
ஐயா, அதாவது பேசக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா நாங்க வந்து ராஜவம்சம் அப்படின்ற போல பேசுறவங்களே வேற மாதிரி அங்க போய் கட்டுறாங்களே, அதுதான் கேக்குறாங்க.
அதான் எம்ஜிஆரை பற்றி ஏதாவது சொல்லுவேன், என் மாணவர்கள் கேட்பாங்க, இந்த எம்ஜிஆர்னு அந்த சரோஜா தேவி கூட எல்லாம் பாட்டெல்லாம் பாடிட்டு வர்றாரு, அவர் தானே சார்?
ஓகே, இது நம்ம தப்பு தானே இது?
அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு அதை பற்றி யாரும் தெரியலைங்க.
திரை பிரபலங்கள் மத்தியில கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா உருவாகுதே.
அந்த காலத்தில் அது பெரிய செய்திங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, ஐயா, தமிழ் சினிமாவுடைய ஒரு முன்னணி இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய அனிருத் மற்றும் அந்த கலாநிதி மாறன், அந்த சன் குரூப்போடைய கலாநிதி மாறனுடைய ஒரே மகளான காவ்யா மாறன் இருவருக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதே போன்று இந்த சர்ச்சையெல்லாம் வந்து ஒரு கடந்த ஒரு 3 மாசத்துல அண்மையில போயிருந்தது. ஆனா வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து அமெரிக்காவுடைய நியூயார்க் சிட்டியில வந்து ரெண்டு பேருமே டேட் பண்ணிட்டு அதுக்கான புகைப்படம் எல்லாம் வெளியாயின்னு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இதில் என்ன இருக்குது? யாரோ ஒரு பணக்கார வீட்டு பையன், ஒரு பணக்கார பையனும் ஒரு பணக்கார பொண்ணு பழகிட்டு போகிறாங்க. அதில் என்ன செய்தி இருக்குது? இது பெரியார்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னார், ஐயா நான் கல்யாணம் பண்ணிட்டேன். சரி மகிழ்ச்சி, இதில் என்ன விசேஷம்னா கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டேன்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வேற ஜாதி நான் வேற ஜாதின்னாரு. கலப்பு திருமணம்னா அது இல்லைப்பா, நீ ஒரு மனுஷன் ஒரு மிருகத்தை கல்யாணம் பண்ணிட்டா தான் கலப்பு திருமணம். ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளையை கல்யாணம் பண்ணிட்டா அது கலப்பு திருமணம் இல்லை. உன் ஜாதி கீதியெல்லாம் எனக்கு அக்கறை இல்லை.
Okay okay.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணிட்டா அதில் என்ன இருக்குது விசேஷம்? ரெண்டு பேரும் மத்தியானவங்க, ரெண்டு பேரும் அமெரிக்காவில் பார்த்துருக்காங்க, சந்திச்சுக்கிறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? இதை நான் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே இல்லையே அதில் மேட்ரு. என்ன இருக்குது இப்போ அதில்?
இவங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பம். இவர் சாதாரண ஒரு மியூசிக் டைரக்டர் தான்.
அதனால தானே நீங்கள் பேசுகிறீங்க. இதே ஒரு ஏழை குடும்பத்தில் நடந்திருந்தால் பேசியிருப்பீங்களா நீங்கள்? உங்களுக்கு பொழுது போகலன்னு தெரியுது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களோ என்னமோ, ரெண்டு பேரும் அமெரிக்காவில் போய் எதுக்காக போனாங்கன்னு தெரியாது. அவங்களும் வந்து ஒரு நீங்கள் சொல்கிற இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு டிவி கம்பெனியினுடைய ஒரு ஓனருடைய பொண்ணுன்னு சொல்கிறீங்க.
ஆமா, ஒரே பொண்ணு.
ரெண்டு பேரும் டிவி இது ஷூட்டிங்காக கூட போயிருக்கலாம். அவருக்கு இசையமைக்கிறவராக இருந்திருக்கலாம், எல்லாம் இருந்திருக்கலாம், தொழில் ரீதியாக போயிருக்கலாம், எவ்வளவோ இருக்குது இல்லை. இதை வச்சுக்கிட்டு என்னத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க? அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு கூட போயிருக்கலாம்.
இவருடைய செல்வம் எப்படி ஐயா? அந்த காவ்யா மாறனுடைய அந்த சன் குரூப்போடைய செல்வம் எப்படி இருக்கு அவங்களுடைய?
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் நீங்கள் வந்து அமலாக்கத்துறையில் போய் கேட்கணும். அமித்ஷா கிட்ட கேட்டிங்கன்னா நல்லா டீட்டெயில் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு தான் எவ்வளோ எதிர்கட்சிக்காரன் வீட்டில் எவ்வளோ சொத்து இருக்குது பூரா தெரிஞ்ச ஒரே ஆள் இந்தியாவில் வந்து அமித்ஷா ஒருத்தர் தான். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும்.
இது ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு சமூகமா இருக்காங்க. இவர் அனிருத்ன்றவர் வந்து ரஜினியுடைய உறவினர். அது இல்லாம அவர் வந்து ஒரு பிராமண சமூகமா இருக்கிறாரு. இவங்க வந்து ஒரு இடைப்பட்ட ஒரு இடைநிலை சமூகமா கருணாநிதி அந்த இசைவாளர் சமூகமா இருக்காங்க. இது எப்படி அவங்க வந்து ஒத்துக்குவாங்களா? அந்த சமூகம் வந்து ஒத்துக்குமா? ஏன்னா உயர் சமூகம்ன்ற தன்னைத்தானே சொல்லிக் கொள்ற ஒரு சமூகம் அது.
கலைஞர் குடும்பத்தில் அவருடைய முதல் மகன் வந்து அழகிரி, தயாளி மகனுடைய முதல் மகன் வந்து அழகிரி. அவருடைய மனைவி வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
அழகிரி மதுரையில இருக்கிறவரு.
அழகிரியுடைய மனைவி, ஆமாம், அவருடைய மனைவி வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்.
இல்ல பட்டியல் சமூகம் ஓகே ஐயா. இவரு
அது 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 என்னங்க, அதை விட இது பெரிய புரட்சி. அது வந்து எந்த பட்டியலினத்துக்காரன் வந்து பெருசாக கொண்டாடலையே.
இதற்கு முன்பாகவே அவருடைய சகோதரர்
மருமகனாக போகிறது வேறங்க, மருமகளா வீட்டுக்கு கொண்டு வர்றதுங்கிறது வேற விஷயம்.
புரட்சி.
வீட்டுக்குள்ளார அனுமதிச்சிருக்கிறார். அந்த புரட்சியை பண்ண ஒரு கலைஞர். அவர் குடும்பத்தில் இது பெரிய என்ன பெரிய விஷயம்? இப்போ அவங்க குடும்பத்தில் எல்லாமே கலப்பு திருமணம் தான். யார் எனக்கு தெரிஞ்ச ஸ்டாலினுக்கு தான் சொந்தத்தில் பண்ணாங்க, செல்விக்கு சொந்தத்தில் பண்ணாங்க.
அவங்க தம்பி கூட தயாநிதி மாறன் அந்த இந்து பத்திரிகை குடும்பத்துல தான்.
ஆமாம், தயாநிதி மாறன் பிராமண பொண்ணு தான் பண்ணிக்கிட்டாரு, ஐயங்கார் பொண்ணு. மாறனுடைய மகன் வந்து ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணிச்சுங்க.
ஓகே.
அப்புறம் அங்கே எதுவுமே இல்லையே.
கலப்பு திருமணம் பள்ளி இவர் அழகிரி ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு. அவர் வந்து மதுரையில கொண்டு போய் வச்சிட்டாரு.
மதுரையில் வந்து இப்போ முரசொலி ஆஃபீஸ் ஆரம்பித்து மதுரை பதிப்பை உருவாக்கி அங்கே அவரை பொறுப்பில் கொண்டு போய் சேர்த்துனார். அவரும் வந்து ஒன்றிய அரசில் அமைச்சராக கூட இருந்துட்டு வந்தார். அது அரசியலுக்கு வந்தார், அரசியல் சரியாக வரல. அப்புறம் வந்து தம்பி பெருசாக வந்துட்டு அப்புறம் அவங்களே கொஞ்சம் இதாக இறங்கிட்டாங்க. ஆனால் அவர் அது அழகிரி சேலஞ்செல்லாம் பண்ணார். ஜெயலலிதாவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்.
அப்போ ஜெயலலிதாவே.
ஆமாம், கும்மிடி பூண்டியில் வந்து எல்லா தெல்லு முள்ளையும் பண்ணி அந்த மாதிரி ஜெயிச்சது.
தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு, அதே ஃபார்முலாவை கையில் வச்சுக்கிட்டு அந்த அம்மா ஆட்சியில் இருக்கும்போது திருமங்கலத்தில் ஜெயிச்சு காட்டினார்.
ம், ம்.
நீ மாத்தம் தான் செய்வேன், நான் செய்ய மாட்டேன்னாரு. அந்த அப்போ தான் அந்த அம்மாளுக்கு தெரிஞ்சது, ஓ தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு நம்ம பண்ண இதை வந்து ஆளை தேர்தல் ஆணையத்தையே எதிர்த்து அதே ஃப்ராடை பண்ணி தப்பிச்சுக்கிறார் ஜெயிக்கிறாருன்னு பார்த்தா அழகிரியை கண்டா அந்த அம்மாளுக்கு பயம் வந்து
ம். ம். இந்த நடிகைகள், நடிகர்கள் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து இவங்க மட்டும் வந்து சுபிட்சமா வந்து கலப்பு திருமணம் அவங்க இஷ்டப்பட்டது போல வாழ்றாங்க. ஆனா வந்து பொது சமூகத்துல வந்து அவங்க வந்து ஒரு வேற மாதிரி அவங்களுடைய கேரக்டர் இருக்குங்களே. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்ப கார்த்தி இருக்காரு. நடிகர் கார்த்தி. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்குலத்து சார்ந்த ஒரு சமூகமா இருக்காரு. அதுக்கேத்த போல கட்சியெல்லாம் வச்சிருக்காரு. ஆனா அவர் திருமணம் பண்ணது என்னமோ ஒரு ஒரு மலை சமூக பெண்ணாதான் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இந்த
தோழர் இனத்தை
இது போல நடிகர்கள் இப்படி பண்றாங்களே அது.
தோழர் சமூகத்தில் பண்ண அது தோழர் இனத்தில் வந்து வெளியில் வந்து கல்யாணம் அது வந்து என்னுடைய கல்லூரியில் என்னோட படித்தவங்க பில்ஜெயின், அவங்க தான் முதல் தோழர் பெண்மணி டாக்டருக்கு படித்தவங்க.
ம்.
அவங்களுடைய சகோதரி மக தான் கார்த்திக் பண்ணிக்கிட்டு.
ம், ம். ம், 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 ம்.
அது புரட்சியாக இருந்தது.
ஆ.
அவன் தான் மலையிலேருந்து வெளியில் கொண்டு வந்து இது பண்ணி அவருடைய மகன் தான் அடுத்தாப்படி படத்துக்கு வந்தான்.
ஆ.
கார்த்திகோட மகன் வந்து ஒரு 2 படத்தில் நடிச்சா சரியாக போகலை வேற.
ஆமா நடிச்சான். ஆமா போகல, பெருசா போகல. அவரு ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கேரளாவுல. ஏன் ஐயா கேரளாவுக்கு போய் அங்க போய் இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா கேரளாவுல போயிட்டு பொண்ணு கட்டிக்கிறாங்க. ஏன் அது நடிகர்கள் தான் குறிப்பா.
இது என்ன வம்பா இருக்குது?
ஆ.
என் பொண்ணு அழகா இருக்குது, அவள் கேரளான்னு பார்த்தானா எதுன்னு பார்த்தீங்க, இதெல்லாம் என்னங்க கேள்வி?
ஐயா அதாவது பேசக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா நாங்க வந்து வீரம் ராஜவம்சம் அப்படின்ற போல பேசுறவங்களே வேற மாதிரி அங்க போய் கட்டுறாங்களே, அதுதான் கேக்குறேன்.
அதான் இப்போ என்னுடைய குடும்பத்தில் திராவிட இயக்கத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்க ஒரே ஆள் நான் தான்.
ம். ஆமா.
திராவிட இயக்கத்தை வச்சு புரட்சிக்கிட்டு இருந்த என் குடும்பத்தை சேர்ந்த மற்ற உறுப்பினர்களுக்கு திராவிட இயக்கம்னா என்னன்னே தெரியாது.
ம், ம்.
எங்கள் அப்பாவே யாருன்னு சரியாக தெரியாதவங்களாம் இருக்காங்க.
ஆ.
இப்போ எங்கள் அப்பா வந்து முதல் உலக யுத்தத்தில் பங்கெடுத்தவங்களுக்கெல்லாம் சேலம் கலெக்டர் வந்து ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்தார்.
ம். ம், ம். ம், ம், ம்.
196 பேர் 1914ஆம் வருஷம் பிரிட்டிஷ் இராணுவத்தில் சேர்ந்து ஈராக்கு, இப்போ இன்னைக்கு ஈராக்குன்னு சொல்லக்கூடிய மெசபடோமியாவில் போய் போராடின அந்த யுத்த வீரர்கள், இராணுவ வீரர்களுக்கு சேலம் கலெக்டர் 11வது ஆண்டா இந்த வருஷம் இது பண்ணும்போது எங்கள் அப்பாவுக்கு விருது வழங்கினா.
ம். ம். ஈராக்கு, ஆமா. ம், ம். ம், ம். ம்.
அது வந்து என்னுடைய அண்ணன் மகன் போய் வாங்கிக்கிட்டேன்.
ம்.
என்ன தான் கூப்பிட்டாங்க.
ம், ம்.
எனக்கு திடீர்னு சொன்னதெல்லாம் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க.
ம், ம்.
அதுவே என் குடும்பத்தை சேர்ந்த ரொம்ப பேத்துக்கு தெரியாது. எங்கள் அப்பா இராணுவத்தில் இருந்தாருங்கிறது ரொம்ப பேத்துக்கு தெரியாது.
ம், ம், ம்.
பேர பசங்களுக்கு அவங்களுக்கு நான் தான் போய் சொல்லணும், நான் தான் சொல்லணும்.
ம், ம், ம். ஆமா. நீங்க தான் சொல்லி ஆகணும்.
அவன் பிரிட்டிஷ் ஆண்டுச்சான்னு கேட்குறான்.
அ.
அப்புறம் அவங்ககிட்ட போய் என்னத்தை பேசுறது?
ம், ம், ம்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்க இந்த அனிருத்துக்கு அனிருத்து. இப்போ எங்கள் கல்லூரியில் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
அ. ம்.
எம்ஜிஆரை பற்றி ஏதாவது சொல்லுவேன், என் மாணவர்கள் கேட்பாங்க, இந்த எம்ஜிஆர்னு அந்த சரோஜா தேவி கூடலாம் பாட்டெல்லாம் பாடிட்டு வர்றார், அவர் தானே சார் 2-3 தடவை முதலமைச்சர்னு சொல்லி நீங்கள் அப்படியே கருணாநிதியை தோற்கடித்தவர், உலோகத்தையே ஆட்டி படைத்தவர், அப்படி அசகாய சூரர், அவரை நினைத்தால் இந்திரனே நடுங்குவான்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, அவரை பற்றி கேட்டால் சரோஜா தேவி கூட டூயட் பாடுவார் அவரான்னு தான் மாணவர்கள்.
ஓகே. <laughs> ம். ம். இது நம்ம தப்பு தானே இது? ஆ.
அதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு அதை பற்றி யாரும் தெரியலைங்க.
ம், ம்.
Jawaharlal Nehru, I think is first prime minister of India, right?
ம், ம். ஆமா.
I think.
ஆமா, ஆமா. ஜவஹர்லால் நேரு தான் ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டர், துணை பிரதமர் பட்டேலு.
அதுதான் பதில். யாருன்னு கேட்டால் இன்னைக்கு இருக்கிற மாணவன் I think is the first prime minister of India.
ம், ம். Okay, I think.
I think உறுதியாக தெரியல, தெரியல.
ஆ, ஆ. உறுதியா. ஆமா, ஆமா.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள்.
ம், ம்.
ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் படம் வந்ததுன்னா அன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நிறைய ஆப்சென்ட் ஆகிருக்காங்கன்னா விஜய் படம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோ.
ம். ம்.
இப்போ
ம், ம்.
யார் சார் அந்த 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 அவரை கட்சியை ஆரம்பிச்சு அந்த அந்த ஆளா சார் ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க.
ம், ம், ம்.
அவ்வளோதான்.
ம், ம்.
நீங்கள் வந்து இன்றைக்கி விஜய் வந்துட்டார், 12 கோடி பேர் 16 கோடி பேர் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தான் தெரிஞ்சது, ஜனங்க மத்தியில் அவ்வளோ பெருசாக இருக்கிறதா எனக்கு தெரியல.
ம், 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 ம்.
இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற மாணவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் ஏன் பொழப்புக்கு உபயோகமாக இருக்குதா,
Okay, okay. ம்.
இந்த செய்தி என் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்குதா, இல்லாட்டி அதை பற்றி அக்கறையே இல்லை.
இப்ப சமூகத்தின் மீது அக்கறை ஏன் ஐயா இது அக்கறை இல்லாதது நமக்கு வந்து எதிர்காலத்துல பாதிப்பு வச்சே.
எதிர்காலங்கிறத பற்றி அவன் கவலைப்படல சார். நிகழ்காலத்தில் என் வாழ்க்கையை வாழ விடு, நீ நாளைக்கு இது ஆகும் நாளை இதாகும்னு சொல்கிற கதையெல்லாம் வச்சுக்காதீங்க. ஏங்க ஒரு டிவிங்கிறத வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அந்த காலத்தில்.
ம்.
டிவி ஆரம்பித்த காலத்தில் சொந்தக்காரர் அத்தனை பேர்த்துக்கு சொல்லிவிடுவேன், நான் டிவியில் ஒரு 5 ஒரு செகண்ட் வர்றேன் அப்படின்னு.
ம்.
அவ்வளோ இருந்தது. இன்றைக்கி யூடியூப்பில் போட்டுக்கிட்டு ஓப்பன் பண்ணால் இருந்தது. யார் அதை பற்றி இது பண்ணுறதில்லை. வந்து நீங்கள் ஷூட்டிங் எடுக்கிறீங்க, யார் வந்து பார்க்குறா?
ம், ம், ம்.
அதனால் அதெல்லாம் அந்த காலமெல்லாம் போயிடுச்சு.
ம்.
என்ன இது வந்து இன்னும் எத்தனை வருஷம் யூடியூப் இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ம், ம்.
நாளைக்கு செல்ஃபோனோட வேற ஒரு மீடியா வந்துடலாம்.
ம்.
ஏஐயில் எதோ வந்துருச்சு.
ம், ம்.
நான் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் தலை மாத்திரம் இருந்தால் போதும், என்னை வச்சுட்டு என்ன வேணாலும் எடுக்கலாம்.
ஆமா, இப்பயே பண்றாங்க தான். ஆமா.
இப்போ வருது, எவ்வளோ வருது படங்கள்.
ஆமா, ஆமா. நாங்க ஏமாந்து போயிடுறோம். இவரு காந்தராஜ் ஐயாவே கிடையாது அப்படின்ற போல நாங்களே பார்த்திருக்கோம்.
இது இது பிரபல நடிகர் நடிகைகளுடைய ப்ளூ ஃபில்ம் வருதுங்க ஃபுல்லாக.
ஆ, ஆ.
ரீல்ஸ்ன்னு ஒன்று வருது, ஒரு ஆப்பு.
ம், ம்.
நான் ஒரு நாள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கேன், திடீர்னு ரீல்ஸ் வந்து பயங்கரமாக என்னென்னமோ வந்துருக்குது. என் பையன் கேட்டான், இது எப்படி சார் நீங்கள் வாங்கினீங்க? ஆனால் தானாக வருதுடான்னு.
ம்.
நான் ட்ரை பண்ணி கூட வரல சாருங்கிறான், தானாக வருது.
<laughs> ம். ஆ.
இது டெலிட்டும் பண்ண முடியல எங்களால், அந்த அளவுக்கு இருக்கு. என்னென்னவோ வருது அதில். இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்?
ம்.
அதனால் இந்த மீடியா எத்தனை நாள் இருக்கும்னு தெரியாது. அதனால் இதெல்லாம் வந்து இன்றைக்கி நீங்கள் சொல்கிற இந்த செய்தி இருக்குது, அவங்க அமெரிக்காவில் சந்திச்சாங்க, எதுக்கு வேணாலும் சந்திக்கலாம்.
ம். ஆ.
இன்றைக்கி அதை பற்றி கவலையே படத்துக்கு ஆட்கள் இல்லை.
அந்த அனிருத் என்பவர் மீது பல்வேறு சர்ச்சைகள் இருக்கு. ஏற்கனவே வந்து பெண்ணோ பெண்கள் கூடலாம் இருந்திருக்காரு. ஏதோ பாடகி கூட இருந்திருக்காரு. அவங்க பேர் என்னென்னமோ சொல்றாங்க. ஆண்ட்ரியா அப்படி என்னென்னமோ பேர், நயன்தாரா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து இவர் வந்து இப்போ திடீர்னு இந்த பக்கம் மாறிட்டார். இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பத்து ஒரு மகளை வந்து கட்ட போறதா சொல்லுது. இது ஏத்துப்பாங்களா? அது
அது அவங்க கவலைங்க. அதை பத்தி நாம ஏன் கவலைப்படணும்?
ஏன் இது நாம மட்டும் இல்ல, இது செய்திகள்ல பெரிய
இப்ப இதனால அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாக்க தமிழ்நாட்டுடைய வரலாறு எப்படி மாறப்போகுது சொல்லுங்க. தமிழ்நாட்டுடைய எந்த வரலாறு மாறப்போகுது, தமிழ்நாட்டுடைய எந்த அரசியலில் என்ன பாதிப்பு ஏற்படுத்த போகுது, தமிழ்நாட்டுடைய சினிமா உலகத்தை எந்த வகையில் பாதிக்க போகுது என்னன்னு சொல்லுங்க.
சினிமா துறை அவங்க கிட்ட தானே ஐயா இருக்கு.
அது சினிமா எங்க இருக்குது முதல்ல? சினிமா எங்க இருக்குது?
போறதெல்லாம் சினிமா கிடையாது.
எங்க இருக்குது? தியேட்டரை காட்டுங்களேன். அண்ணா சாலையில இருந்த தியேட்டர்லாம் என்னவா இருக்குது இப்போ? ஒரு தியேட்டர் காட்டுங்களேன். சத்தியம் தியேட்டர் ஒன்று இருக்குது, விட்டா கேசினோ ஒன்று இருக்குது, வேற என்ன இருக்குது? சாந்தி தியேட்டர்லாம் நாங்கள் அந்த அந்த ரோட்டில் போகும்போது எனக்கு கண்ணில் தண்ணி வருது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம எப்படி இருந்தோம், திருவிழா மாதிரி இருக்கும். மவுண்ட் அண்ணா சாலையில் நுழைய முடியாது. அப்படி கூட்டம் நிற்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆங்கில படமும் ஹிந்தி படமும் தெலுங்கு படமும் மலையாள படமும் இங்கிலீஷ் படமும். இங்கிலீஷ் படத்துக்கு வர்றதுக்கு ஒரு பெரிய கௌரவம்.
ஓகே, இங்கிலீஷ் படம் பார்க்கறது அது ஒரு கௌரவம்,
பெரிய கௌரவம். காதலிக்க நேரமில்லை படத்தில் ஒருமே டைலாக் நாகேஷ் சொல்லுவார், இந்த படம் பார்த்துருக்கேன் பாரு, அந்த கதாநாயகி சொல்லு Kanchana, we don't see Tamil films, only English film. அந்த காலத்தில் அதான் இது. அதான் அப்போ தான் நாகேஷ் சொல்லுவார், என் படம் வரட்டும் நீயே சொல்லு, we don't see English films, only Tamil films, அப்படி மாற்றுவேன். அது மாதிரி இருந்த காலம் இன்னைக்கு எங்கே இருக்குது? ஹாலிவுட்ல எந்த ஸ்டுடியோ இருக்குது? ஹாலிவுட் படம் எங்கே வருது? ஹிந்தி படம் வருது. சொல்லுங்க, ஒரு ஹிந்தி படத்தை சொல்லுங்க பார்க்கலாம். பேன் இண்டியான்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்து எல்லா மொழியிலையும் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுட்டு இருக்கான். அத்தனை கிரிக்கெட் மாதிரி ஆகி போச்சுங்க. எல்லா எவனும் கிரிக்கெட் ஆடுறதில்ல. ஐபிஎல்னு சொல்லிட்டு எல்லா நாட்டு பிளேயர்ஸையும் ஒன்றா போட்டு ஒரு கதம்பம் பண்ணி ஒவ்வொரு டீமாக போட்டு வெவ்வேறு பேரில் போட்டுக்கிட்டு புதுக்கோட்டை டீமு, செவ்வாப்பேட்டை டீமு, தண்டையார்பேட்டை டீமுன்னு போட்டுக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க. கிரிக்கெட் is not there, காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி தான் இப்போ பேன் இண்டியாங்கிற பேரில் எல்லா அமிதாப் பச்சனை தமிழ் படத்தில் வந்து நடிக்க வந்துட்டார். ஏன் என் படங்கள் ஹிந்தி படங்கள் இல்லை. பாம்பேல என்னைக்கு எங்கே இருக்குது தேட்டர்? மராத்தா மந்திர் என்னாச்சு? அப்சரா தேட்டர் என்னாச்சு? அதெல்லாம் டூரிஸ்ட் சென்டராக இருந்த இடங்கள் இன்னைக்கு இல்லையே அதெல்லாம். சென்னையில் இருக்கிற ஆனந்த் தேட்டர் என்னாச்சு? சஃபேர் தேட்டர் என்னாச்சு? பைலட் தேட்டர் என்னாச்சு? சினிரமா இந்தியா ஃபர்ஸ்ட் சினிரமா தேட்டர் எல்லாம் என்னாச்சு? அத்தனை அவ்வளோ பெரிய ரோட்டில் ரெண்டே தேட்டர் இருக்குது. கேசினோ இருக்குது, சத்தியம் தேட்டர் இருக்குது. சத்தியம் தேட்டரும் மல்டிப்ளெக்ஸ், அதாவது ஹோட்டல் கேட்டில் எல்லாம் இருக்குது. நடுமத்தில் ஒரு தேட்டர், தேவி தேட்டர் இருக்குது, அவ்வளோதான். யார் பார்க்குறா? யார் பார்க்குறா? என்ன படம் வர்றதே எப்படி தெரியுது? அந்த இந்த வார பத்திரிக்கை ஒன்று வாங்கிக்கிட்டு இருக்கேன், அதில் வந்து விமர்சனம் போடுறதை வச்சு பார்த்தா இவங்க படமெல்லாம் வந்துருக்குன்னு தெரியுது. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வராங்க.
ஆமா ஆமா. இப்ப யூடியூப்லேயே வந்துருது.
படம் போட்ட உடனே யூடியூப்புக்கு வருதுங்க. நான் கிடைச்சா படம் பார்த்து என்ன படம் பார்த்தேன்னு கூட ஞாபகம் இல்லை.
போக முடியல, ரேட்டு ஜாஸ்தி.
ம். ம்.
ஒரு ஏதாவது வாங்கி சாப்பிட்லான்னா நிர்மலாவுக்கு தெரிஞ்சு போச்சு, பாப்கார்ன் வாங்கினா கூட ஜிஎஸ்டி போட்டு சாப்பிடுச்சு. அப்புறம்
இப்பதான் ஐயா ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்களே.
ஜிஎஸ்டி வந்து கார் வாங்குறவனுக்கு ஏரோப்ளேன் வாங்குறவனுக்கு குறைச்சிட்டாங்க, உங்களுக்கு சைக்கிளுக்கெல்லாம் குறைக்கல.
ம். ம்.
அதுல அந்த மாதிரி கிளவராக
ம். ஐயா இந்த
இருக்கு. கார் நீங்கள் என்ன பிளேன்ல நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்களா?
ம். ம்.
சொந்த பிளேன் வச்சுருக்கீங்களா?
ம். இல்லைங்க, சைக்கிள்ல தான் வந்தேன் நானு.
அவங்களுக்கு தான். உங்கள் சைக்கிள் விலை ஜிஎஸ்டி அப்படியே தான் இருக்குது.
ம்.
டீக்கு விலையை குறைக்கல,
ம். ம்.
இட்லிக்கு விலையை குறைக்கல, சப்பாத்தி குறைச்சிக்கிட்டு
ம். சப்பாத்தி குறைஞ்சிருக்கான். ஆ.
அவங்க சாப்பிட்றதுக்கு குறைச்சிக்கிட்டாங்க,
அவங்க சப்பாத்தி எல்லாம் சாப்பிட தமிழ்நாடாச்சே ஐயா.
அவங்க தயிர் சாதத்தை குறைச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஏன் இப்போ வந்து இந்த திரை பிரபலங்கள் மத்தியில இந்த இந்த கலா இந்த அவங்க அந்த கான்ட்ரோவர்சிஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நடிகைகள், அந்த நடிகர் அவங்களோட போனா, இவங்க கூட போனா. ஆனா பெருசா வந்து இது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரோவர்சியா உருவாகுதே. நாம வந்து வேணான்னு சொல்றோம். நீங்க வேணான்னு சொல்றீங்க. ஆனா நீங்க செய்தியிலே போடுறான். பிரபல செய்தியிலே இன்னைக்கு போட்டான். இது போல கான்ட்ரோவர்சி அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அதனால என்ன வந்தது? அந்த காலத்தில் அது பெரிய செய்திங்க.
ம்.
ஜெமினி கணேசன் சாவித்திரி லவ் பண்ணுறாங்கங்கிறது பெரிய செய்திங்க.
ம்.
இன்னைக்கு அனிருத்துங்கிறவனையும் அவனுக்கும் தெரியாது, அந்த இப்போ நீங்கள் சொல்கிற இன்னொரு ஆளையும் யாருக்கும் தெரியாது.
Kavya Maran. ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனால் எதை ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்க? நாங்கள் யாருக்குமே தெரியாத ஆட்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரிய கோடீஸ்வரரா இருக்கலாம், who knows them, யாருக்கு தெரியும் அவங்க எந்த வகையில் பிரபலம்?
ம். ம்.
ஆனால் ஒரு செய்தியை அடி பண்ணணுன்னாக்கா அவங்க மிக பிரபலமாக இருந்து இது பண்ண.
ம்.
இன்றைக்கி பிரபலமானவர்களை சினிமா உலகத்தை சேர்ந்தவங்களை பற்றி யாருக்கு?
ம்.
சீரியல்கார நடிகர்கள்னு சொல்லுங்க. இந்த சீரியல் நடித்த நடிகை இதுன்னாக்கா எல்லா பொம்பளைக்கும் தெரியும். இன்றைக்கி சினிமா சீரியலாக மாறிடுச்சு.
ம்.
சீரியல் தான் இன்றைக்கி அந்த இடத்துல இருக்குது. அதனால சீரியல் கதாநாயகர்கள் வந்து கொஞ்சம் அடிபடலாம். மற்றவங்களை பற்றியெல்லாம் இப்போ சினிமா வந்து எல்லாம் போய் ரொம்ப காலம் ஆச்சு.
ம். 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 ம்.
சினிமா is Khan. அதை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க.
ஓகே.
அவங்களுக்கே இப்போ நிலைமை என்ன, இது மாதிரி செய்தியெல்லாம் விட்டு தான் நம்ம அவங்க பேரே வர ஆரம்பிக்குது. பார்த்தீங்கன்னா விளம்பர படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்டி இவங்களை யாருக்கு தெரியும்? இல்லாட்டி கவர்ச்சி படங்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இல்லாட்டி போனால் அவங்கள யாருக்கு தெரியும்?
பல்வேறு தகவலை நேரில் வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.